முஸ்லிம்கள் போரில் சந்தித்த சிக்கல்கள், சமுதாயத்தில் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு தீர்வு காணும் வகையில் அல்லாஹ்வுடைய சட்டங்கள் படிப்படியாக இறங்கியது. அல்லாஹ் கூறுகிறான், நீர் சிறிது சிறிதாக ஓதிக் காண்பிப்பதற்காகவே நாம் அதனை படிப்படியாக இறக்கி வைத்தோம். அல் குர்ஆன் பதினேழு நூற்றி ஆறு. மனிதர்கள் பழைய வழக்கங்களில் இருந்து புதிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வது எளிதான விஷயமல்ல. ஆரம்பத்தில் மது ஹராம் என்று கூறி முழுமையாக தடை செய்யப்படவில்லை. முதலில் தொழுகையின் போது மது அருந்தக்கூடாது என தடை விதிக்கப்பட்டது. பிறகு மதுவை முழுமையாக தடை செய்யும் வசனம் இறங்கியது. இவ்வாறு குர்ஆன் சிறிது சிறிதாக இறக்கப்பட்டதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அதை நினைவில் வைத்ததுடன் சஹாபாக்களும் அதை எழுதி பாதுகாத்தனர்.